அனைவருக்கும் வணக்கம். திருப்புகழ் பாடல்கள்ல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே திருப்புகழ் பாடல் விளக்கங்கள்ல நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில நம்ம சரியான வேலை இல்லாம அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, புதுசாவே ஒரு நல்ல வேலையை தேடிட்டு இருக்கோம், இப்பதான் படிச்சு முடிச்சு புதுசாவே ஒரு நல்ல வேலையை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, இல்லை நம்ம ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், அந்த தொழில்ல வந்து ஒரு சரியான முன்னேற்றமே இல்லை, அந்த தொழில்ல வந்து ஒரு சம்பாதனை அப்படி சம்பாத்தியம் அப்படிங்கிறதே கிடையாது, ஒரு சேமிப்பு அப்படிங்கிறதும் அதுல நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலும் சரி, அவர்களுக்கு இந்த திருப்புகழ் மிக மிக உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அந்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இந்த பெருக்க சஞ்சலித்துங்கிற திருப்புகழ் பாடல் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். மனம் கலக்கமாயி ஒரு தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி வேலையே செய்யாம மனம் மாறி போய் இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல சம்பளத்துல வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு அவர்களுடைய திறமைக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கிறது இல்ல. ஏன்னா நிறைய கோள் மூட்டுறவங்களுக்கு, வேலை செய்யாம அடுத்தவங்களை ஏதாவது சொல்லி அதுலயே காலத்தை ஓட்டுறவங்களுக்கு வேணா இப்போ ஊதியம் கிடைக்கிறதே தவிர, நியாயமா வேலையை மட்டும் செய்யறவங்களுக்கு சம்பளம் கிடைக்குதா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சரி, அவர்களுடைய அந்த நிலை அப்படிங்கிறது மறைந்து அவர்களுடைய திறமைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். அப்படி வேலை தேடுறவங்களுக்கும் சரி, நல்ல வேலை நல்ல ஊதியத்தோட வேலை, தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, அவர்களுடைய தொழிலிலே நல்ல முன்னேற்றம், அந்த தொழில் மூலமாக நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த சம்பாத்தியத்திலிருந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்பு, இதை எல்லாமே அருளுகின்ற இந்த ஒரு திருப்புகழ் பாடல் அப்படின்னா அது இந்த பெருக்க சஞ்சலித்துங்கிற பாடல் தான். இந்த பாடலை தினமுமே மனமுருகி முருகன் முன்னால நீங்க பாடி அந்த முருகனை மனதார நினைத்து வழிபாடு பண்ணிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா நீங்க தேடுற நல்ல வேலையும் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய தொழில் செய்யறவங்களா இருந்தா உங்களுடைய தொழிலும் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு கிஞ்சிற்றும் சந்தேகம் வேண்டாம் அப்படின்னு உறுதிப்பட சொல்லலாம். இந்த பாடலை மனதார பாடி வழிபாடு பண்ணிட்டு போங்க. முருகன் கண்டிப்பாக உங்களை உயரத்தில் கொண்டு போய் வைப்பார். ஆறுமுகம் ஆறுமுகம் அனுதினம் அருளிடும் ஏறுமுகம். முருகனின் திருவடிகளே சரணம். முருகா சரணம்.